நிச்சயமா கோபப்படவும் மாட்டார். எனக்கு பல ஆண்டுகளாக அவரை தெரியும். அதனால் மனசுல என்ன கேள்வி இருந்தாலும், அது குதர்க்கமான கேள்வியாக இருந்தாலும், தவறாக எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய கேள்வியாக இருந்தாலும், இது மகளிர் அணி, யாரும் வந்து உங்களை ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, யாரும் கோவப்பட மாட்டாங்க. நீங்கள் எந்த மனசில் என்ன கேள்வி தோணுதோ நீங்கள் கேட்கலாம், அதற்கான பதில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம திராவிட இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு. அந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லும்பொழுது பல பேருக்கு வந்து அது ஒரு பிடிக்காத வார்த்தையா இருக்கு. அது என்ன திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பல விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் திராவிட மாடல் ஆட்சின்னு அவர் ஏன் சொல்றார்? அவர் ஏதோ கண்டுபிடிச்சு அவர் வந்து அதை உருவாக்கி சொல்லுவதாக இல்லை. அந்த திராவிட மாடல்னு அவர் நம்முடைய முதலமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சரித்திரம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் தான் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னன்னா, இப்ப பெண்களுக்கு வாக்குரிமை எடுத்துக்கோ, அது வந்து அடிப்படை உரிமை இல்லையா? பல நாடுகள்ல அதுக்காக பெண்கள் அடிபட்டார்கள், சிறைக்கு சென்றார்கள், கொல்லப்பட்டார்கள் அந்த வாக்குரிமைக்காக போராடி. இன்னைக்கு முன்னேறிய நாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய யூரோப் போன்ற, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் அங்கே பெண்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானார்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த வாக்குரிமை வேண்டும் என்ற அந்த போராட்டத்திலே சிறைக்கு சென்றார்கள். இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த ஓட்டு போடுற உரிமை கிடைத்தது. அந்த உரிமை பல நாடுகள்ல கிட்டத்தட்ட 1911க்கு அப்புறம்தான் பல முன்னேறிய நாடுகள்ல அந்த வாக்குரிமை பெண்களுக்கு. யோசிச்சு பாருங்க, 1911 அதுக்கப்புறம் தான் பல நாடுகள்ல வந்து பெண்களுக்கு ஓட்டு போடுறது உரிமையே கிடைச்சது. ஆனா இந்தியாவிலேயே முதல் முதலாக திராவிட இயக்க ஆட்சி நடந்து கொண்டிருந்த, நீதி கட்சி ஆட்சி நடந்து கொண்டிருந்த, ஏன்னா திராவிட இயக்கங்கிறது திமுக ஆரம்பிச்சது இல்லை, அதுக்கு முன்னாடி தந்தை பெரியார், அதற்கு முன்னால் நம்முடைய நீதி கட்சி, அதிலிருந்து தொடங்குவதுதான் திராவிட இயக்கத்தின் வரலாறு. 1920 நமக்கு எந்த போராட்டமும் இல்லாமல் ஒரு கோரிக்கையை மட்டும் ஏற்றுக்கொண்டு நீதி கட்சி பெண்களுக்கு இந்தியாவிலேயே முதல் மாகாணமாக நமக்கு வாக்கு போடக்கூடிய, ஓட்டளிக்கக்கூடிய உரிமையை அளித்தது திராவிட இயக்கத்தின் வரலாறு. அந்த வாக்களிக்கக்கூடிய உரிமைக்கு பிறகு தொடர்ந்து திராவிட இயக்கம் பெண்கள், இப்போ பெரியார், தந்தை பெரியாரோட கனவு பெண்கள் படிக்க வேண்டும், பெண்கள் வேலைக்கு போகணும், பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கிடையாது. நம்ம பேசுறோம், கண்ணகியை பத்தி பெருமையாக பேசுவோம். ஒரு இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய பாண்டியன் சபையில உள்ள போய் நேரா அரசனை பார்த்து தேரா மன்னா, முட்டாள் மன்னனேன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தைரியம் இருந்த பெண்ணை பற்றி நாம் போற்றி பேசுகிறோம். ஆனா அதே பெண் தன்னுடைய கணவனோட உரிமைக்காக போராடுறா. ஆனா தன்னுடைய உரிமை என்று வந்த பொழுது அந்த பெண் வாயே திறக்கல, இல்லையா? அதுதான் நிதர்சனம். பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராட முடியாத, கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில்தான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு நமக்கு இத்தனை உரிமைகள் இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னா அது தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய கனவு. நீங்க படிக்கணும், அத்தனை பேரும் தந்தை பெரியாரை படிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து நிறைய ஃபெமினிசம் பற்றி புத்தகங்கள் படிச்சிருக்கேன், நிறைய அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தந்தை பெரியாரை கடந்து, அது எந்த மொழியாக இருக்கட்டும், தந்தை பெரியாரை கடந்து பெண் விடுதலையை பேசி இருக்கக்கூடிய ஒரு தலைவர், மாபெரும் தலைவர் வேற யாரும் கிடையாது. அவ்வளவு தைரியமாக, ஆணித்தரமாக, உனக்கு எந்த தடை வந்தாலும், அது அன்பா வரலாம், காதலா வரலாம், பாசமா வரலாம், குடும்பமா வரலாம், எதுவா இருந்தாலும், சமூகமாக இருக்கலாம், எல்லா தடையும் உடைச்சிட்டு உன்னுடைய இலக்கு என்ன என்பதை எட்டி பிடின்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை இன்னைக்கு சில பேர் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக கொச்சையான வார்த்தைகளால் அயோக்கியன் என்று கூட விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு. அது ஒன்றும் இல்லை. தந்தை பெரியாரை சொன்னா தனக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும். தந்தை பெரியாரை சொன்னா நான் எல்லாரும் மறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ அடுத்து ஒரு பழைய படம் வரும், அதுக்கப்புறம் ஒரு புது படம் வரும். அந்த பழைய படத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க, புது படம் தான் ஓடிட்டு இருக்கும். இப்போ புது படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பழைய படம் வந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது பேசினா தானே வந்து அந்த அட்டென்ஷனை வச்சுட்டு இருக்க முடியும். அதுக்காக ஏதாவது பெரியாரை பற்றி பேசினா தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு லைம் லைட்டுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு இதில் பேசுகிறாங்க. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை பேசக்கூடிய ஒருவர் அந்த மேடையிலே ஏறி பேசுகிறார் என்றால் அந்த தடத்தை வகுத்து கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். உங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்க நீங்க எல்லாம் படிச்சுட்டு வந்து அந்த இடத்துல நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சமூகத்திலே ஒரு வாய்ப்பு கிடைத்ததென்றால் அதை உருவாக்கி தந்தது தந்தை பெரியார் அவர்கள்தான். அந்த மேடையில நீங்க ஏறும் பொழுதே தந்தை பெரியாருக்கு தலை வணங்கி விட்டுத்தான் அந்த மேடையிலே ஏறுகிறீர்கள் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நமக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
முதல்ல இடஒதுக்கீட்டுக்காக ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட், நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனோடைய அரசியல் அமைப்பு சட்டத்தோட முதல் அமெண்ட்மெண்ட், அதை கொண்டு வந்ததற்கு போராடி அதை கொண்டு வந்தது தந்தை பெரியார் அவர்கள் தான். அதுக்கப்புறம் தான் படிக்க முடியாது படிக்கக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்கல்ல நம்மளெல்லாம், பெண்கள் இல்லை ஜாதியின் வழியாக. அந்த வாய்ப்பை நமக்கெல்லாம் உருவாக்கி நம்ம எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் எந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று அந்த முதல் தடையை உடைச்சது தந்தை பெரியார் அவர்கள் தான். அதனால இன்னைக்கு எழுத படிக்க தெரிஞ்ச சில பேர் தெரியுமான்னு எனக்கு தெரியல நிஜமா. ஆனா அப்படி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா அந்த ஒவ்வொரு எழுத்திற்கும் பின்னால் நிற்பது தந்தை பெரியார் அவர்கள் என்பதை நாம் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். அவருடைய கனவு தான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, பெண்கள் படிக்க வேண்டும். அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகுதான், அதுக்கப்புறம் முன்னாடி நடுவில் பள்ளிக்கூடங்கள்லாம் திறக்கப்பட்டது. ஆனால் பெண்கள் கல்லூரிக்கு போகும்போது, முதல் தலைமுறையை சேர்ந்த பெண்கள் கல்லூரிக்கு போகும்பொழுது அவர்களுக்கு இலவச கல்வி, ஸ்காலர்ஷிப்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். அதுக்கப்புறம் நான் கூட நினைச்சேன், ஏன் வந்து இப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வரணும்ன்ட்டு. 10வது வரைக்கும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு திருமண உதவி திட்டம், படிக்கிறதுக்கு காசு கொடுங்க, எதுக்கு வந்து அவங்களுக்கு திருமண உதவி என்று சொல்லுகிறீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் நம்ம வந்து சமூகத்தை ஒரு நாளில் மாத்திர முடியாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். நமக்கு ஆசை இருக்கும் ஒரே நாளில் எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு மாற்றிடலான்னு. அது சில பேர் சொல்லுவாங்க சினிமாவில், ஒரு நாளில் அந்த முதல்வன் படத்தில் வரா மாதிரி. ஆனால் நிதர்சனம் அதுவும் இல்லை. நாம் நினைப்பதெல்லாம் ஒரு நாளில் நடந்து விடாது. சமூகம் என்பது அதன் கட்டுமானங்கள், அதன் கட்டமைப்புகள் எல்லாத்தையும் மாற்றிக்கிறதுக்கான அவகாசத்தையும் நாம் தந்தால்தான் அந்த மாற்றம் சீரான மாற்றமாக, காலத்திற்கும் நிற்கக்கூடிய மாற்றமாக இருக்க முடியும். அதனால தலைவர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு குழந்தைக்கு, பெண் குழந்தை இருந்தால் திருமணம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கனவு பெற்றோர்களுக்கு. நீ படிக்க வச்சின்னா நான் கல்யாணத்துக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்ன உடனே பெண்கள் படிக்கக்கூடாது என்று நினைத்த குடும்பத்தில் கூட பெண்களோட படிப்பு 2வது 3வது படித்தா போதும் நிறுத்திடலாம் என்று நினைத்த குடும்பங்களில் கூட வீட்டு வேலை கற்றுக்கிட்டோம், இன்னொருத்தர் வீட்டுக்கு பொண்ணுக்கு எதுக்கு வந்து போகிற பொண்ணுக்கு எதுக்கு நம்ம படிக்க வைக்கணும்னு நினைச்ச குடும்பங்கள் கூட அந்த பெண்களை 10வது வரையாவது படிக்க வைத்தார்கள். அந்த பெண்கள் அதுக்கப்புறம் 12வது காலேஜுக்கு போகிற அளவுக்கு தன்னம்பிக்கையோட, ஏன்னா சுய உதவி குழுக்கள், வீட்டை விட்டு வாசலை தாண்டி வராத பெண்கள் பேங்க்குக்கு போனாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸோட பேசினாங்க.
அந்த தைரியத்திலே அந்த சுய உதவி குழுக்கள்ல இருந்த நிறைய பெண்கள் உள்ளாட்சி தேர்தல்களிலே நின்றார்கள், வெற்றி பெற்றார்கள். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிர்வாகத்தை அவர்கள் கையிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றார்கள். இதையெல்லாம் தாண்டி இந்த பெண்கள்லாம் இப்போ படிச்சுட்டு கல்லூரிக்கு போகக்கூடிய இடத்திலே வந்து நிற்கும் போது அந்த கல்லூரி படிப்பு நின்றுவிடக்கூடாது என்பதற்காக இப்போ திருமணம்லாம் பின்னாடி போயிடுச்சு. பெண்கள் படிக்கணுங்கிறது இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக மாறிய காலகட்டத்திலே தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் புதுமை பெண் என்ற திட்டத்தை கொண்டு வந்து மாதம் 1000 ரூபாய் தருகிறேன், நீ படிப்பை விட்டுறாத. சமீபத்தில் கூட அந்த திட்டம் விரிவாக்கப்பட்ட போது அங்கே இருந்த சகோதரிகளை எல்லாம் பார்த்து என்னுடைய மகள்கள் என்று வாஞ்சையோடு அழைத்து, படியுங்கள் படியுங்கள், உங்களுக்கு வரக்கூடிய எல்லா தடைகளையும் நான் உடைப்பேன் என்று சொன்ன முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள். அதனால் இதுதான் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுதான் திராவிட மாடல். தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை இருக்குன்னு அந்த சட்டத்தை நிறைவேற்றி காட்டி இன்னைக்கு பெண்களுக்கு வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்துல சம உரிமை இருக்கு என்பதை நிலைநாட்டியவர். தந்தை பெரியாரின் கனவை நனவாக்கியது தலைவர் கலைஞர் அவர்கள். இதுதான் திராவிட மாடல். எப்படி ஓட்டுரிமை அப்படிங்கிற அந்த அடிப்படை விஷயத்துல ஆரம்பிச்சு தொடர்ந்து அது சமூக நீதியாக இருக்கட்டும், பெண் உரிமையாக இருக்கட்டும், இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய சில மோசமான விஷயங்கள், வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஏற்றத்தாழ்வுகள், இதையெல்லாம் சரி செய்வதுதான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒன்றுதான் திராவிட இயக்கம். அதோடைய தொடர்ச்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது. இதை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக, இன்னும் தெளிவாக, ஆழமாக நம்முடைய அண்ணன் சுபவீ அவர்களும் மதிவதனி அவர்களும் பேசுவார்கள். அதனால நீங்க எந்தவித ஒரு கூச்சமும் இல்லாமல் எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். தயக்கம் தேவையில்லை. தெரிந்து கொள்வதற்காக, தெளிந்து கொள்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். அதனால தெரிந்து கொள்ளுங்கள், காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க முடிவு செய்யலாம். ஆனால் நம்முடைய எதிர்காலத்திற்கு யாரால் திட்டமிட முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேடையில் ஏறி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுப்பேன், எல்லாத்துக்கும் எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லலாம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் அதன் நிதர்சனம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பண்ண முடியுமா? அது ஆட்சி நடத்த தெரிந்தவர்களால் மட்டும்தான் முடியும்.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மேடையில் ஏறி ஆட்சி நடத்துறது என்னன்னே தெரியாம, ஒரு பொறுப்பு அப்படின்னா மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா வந்து கூட கேட்க முடியாமல், அதற்கு கூட நேரம் இல்லாதவர்கள் எல்லாம் நாளை ஒரு பதவிக்கு வந்துவிட்டால் நம்ம பற்றி அவங்களுக்கு என்ன அக்கறை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக நம்முடைய சுயமரியாதையை, நாம் போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை, நாம் பெற்றிருக்கக்கூடிய பகுத்தறிவை உடைத்து நொறுக்குவதற்கு என்றே சில பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியும். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு தரேன்னாங்க, சட்டம் கூட பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த சட்டம் நடைமுறைக்கு வரவே வராத ஒரு சட்டமாக அதை மாற்றி அதை கொடுத்திருக்கக்கூடிய பாஜகவை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாமே பொய் தான். ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, அது எப்போ வந்து நிஜத்துக்கு வரும்னா எல்லா இடத்துலையும் மக்கள் தொகை கணக்கெடுக்க இப்போ எடுத்து முடிக்கணும். அதை முடிச்சு தொகுதி மறுவரை அதை சரி செய்யணும். அது முடிச்சு பல மாநிலங்கள் அதனால் பாதிக்கப்படும். இப்போ தமிழ்நாட்டிலெல்லாம் நம்ம வந்து பாப்புலேஷன் கம்மி பண்ணியிருக்கோம், சில மாநிலங்களில் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியின் இது வந்து கல்வி, ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் அதிகமாகும் பொழுது நிச்சயமாக குழந்தை பிறப்பும் குறைந்திருக்கிறது. ஆனால் நமக்கு வந்து தொகுதிகள் குறையலாம், சில பேருக்கு அதிகமாகும், நம்ம உரிமைகள் போகும். அதனால் நம்ம அதுக்கு எதிர்த்த வழக்காடுவோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால் நிறைய மாநிலங்கள் இருக்குது அதை ஏற்றுக்காதது. ஸோ இத்தனையும் தாண்டி இந்த பெண்கள் மசோதா நடைமுறைக்கு வருவதற்கு 100 வருஷம் ஆனாலும் முடியாது. ஆனால் அதை செஞ்சிட்டோம் அப்படின்னு சாதனையாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் நமக்கு எதிராக முக்கியமாக ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாகும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் அந்த பெண் அங்கே இருந்தாள்? நீ அண்ணா என்று அழைத்திருந்தால் உன்னை விட்டு விட்டு சென்றிருப்பானே, கையில் ஏன் செல்போன் வச்சிருந்த, அந்த நேரத்தில் ஏன் அங்கே நின்ன என்று பாதிக்கப்பட்டவர்களையே குறை கூறக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை எந்த காலத்திலும் அவர்கள்தான் நம்முடைய கொள்கை எதிரிகள் என்பதை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நமக்கு யார் எதிர்காலத்தை உருவாக்கி தரக்கூடியவர்கள், யார் நம்முடைய எதிர்காலத்தை அழிக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு கருத்தரங்கம் தான் இந்த கருத்தரங்கம். இதை நீங்கள் ஒரு நிச்சயமாக பயனுள்ளதாக அதன் பயனடைந்து வீட்டுக்கு போகும்பொழுது சில தெளிவுகளோடு செல்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்கள்